ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வெயிலுக்கு குளு குளுவென தர்பூசணியை சாப்பிடுவது குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்குமே பிடித்தமான ஒன்றுதான். மேலும் தர்பூசணியில் அதிக நீர்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் சக்தி வாய்ந்த லைகோபின் இருப்பது சிறப்பம்சமாகும். தர்பூசணியை விரும்பி சாப்பிடும் நம்மில் பலர் சாப்பிட்ட பின் அதன் ஓட்டுப்பகுதியை நாம் தூக்கி எறிந்து விடுகிறோம். தர்பூசணியின் தோலை நாம் ஏன் வீசியெறியக்கூடாது என்றும் அதன் சத்துக்களும் நன்மைகள் குறித்தும் இந்த வீடியோவில் காணலாம். உடல் தசை வலிமைக்கு பெரிதும் உதவும். தர்பூசணியின் ஓட்டில் உள்ள சிட்ருலின் என்ற அமினோ அமிலம் தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதனால் ஜிம்மில் பயிற்சி செய்பவர்கள் தர்பூசணியின் ஓட்டையும் சாப்பிட்டால் தசை வளர்ச்சி அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்கும். தர்பூசணியின் தோலில் அதிக நார்ச்சத்து உள்ளது. மேலும் தர்பூசணியின் தோலை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கடின உப்புக்களை நீர்க்கச் செய்து வெளியேற்றிவிடும். இதனால் உங்கள் உடல் எடை குறையும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. தர்பூசணியின் தோல் பகுதி உடல் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலும் இது மருத்துவ ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. சிறுநீரகத்துக்கு சிறப்பு. சிறுநீரகத்தின் பாரத்தை தர்பூசணியின் தோல் பகுதி குறைக்கிறது. சிறுநீரகத்தில் கிருமி தொற்று ஏற்படாதவாறும் மேலும் சிறுநீரக கற்கள் உண்டாகாதவாறும் தடுக்கிறது. புரோஸ்டேட் கேன்சர் வராமல் தடுக்கிறது. தர்பூசணியின் ஓட்டில் உள்ள சக்தி வாய்ந்த லைகோபின் ஆன்டி ஆக்சிடென்ட் பல்வித புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறது. குறிப்பாக ஆண்களை பாதிக்கும் புரோஸ்டேட் கேன்சர் வராமல் தர்பூசணியின் தோல் பகுதி காக்கிறது. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் மூலம் பதிவு செய்யுங்கள். மேலும் இதுபோல பயனுள்ள வீடியோக்களை காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.